ஹலோ, ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு வந்து இதோ இன்றைக்கு ஸ்பெஷலான ஒரு அஹ், ம- மருத்துவ தொடர். ஏன்னு சொன்னால் இந்தியா நாள் வந்து உங்களுக்கு தெரியும், பிப்ரவரி வந்து நாலாம் தேதி. இந்த பிப்ரவரி நாலாம் தேதி என்றது வந்து உலக அஹ், புற்றுநோய் தினம். ஒவ்வொரு வருடமும் வந்து பிப்ரவரி நாலாம் தேதி வந்து உலக புற்றுநோய் தினம் வந்து கொண்டாடப்படுது. அப்போ அதன் ஒவ்வொரு வருஷமும் அவையில் ஒரு தீம் ஒன்று வச்சிருப்பினோம். அப்போ இந்த முறை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு வரைக்கும் அவையில் ஒரு தீம் ஒன்று வந்து வச்சிருக்கணும். அதாவது யுனைடெட் பை யூனிக், அதாவது என்னென்னு சொன்னால் தனித்துவத்தால் ஒன்றுபட்டது. அப்போ இதுலேருந்து மெயின் ஃபோக்கஸ் வந்து என்னென்னு சொன்னால், அதாவது இந்த நோயாளர்கள், அதாவது நோயாளர்களை வந்து முக்கிய சென்டர், அதாவது மத்தியில் வச்சு அவர்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து அந்த அவர்களுண்ட தனியாக இப்போ நோய்களுக்கு வைத்தியம் செய்கிறது மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒவ்வொரு வந்து அவன் வாழ்க்கையில் வந்து ஒரு ஸ்டோரி இருக்கும். அதாவது ஒரு இப்போ ஒரு ஆம், அஹ், நோயாளி என்று எடுத்தோம்னு சொன்னால், இப்போ நாங்கள் சில நேரம் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, இப்போ ஹாஸ்பிட்டலில் போனால் இப்போ டாக்டர் சொல்லுவார், ஆ, இவர் வந்து யாருன்னு சொன்னால் உடனே சொல்லுவேன் என்னண்டு, இவர் வந்து அந்த அஹ், மார்பு புற்றுநோய் பேஷண்ட், இவர் யார், இவர் வந்து இந்த தைராய்டு பேஷண்ட், இவர் யார். அப்போ வந்து அதாவது இப்போ நோய்களை வச்சு தான் நாங்கள் சில நேரம் அடையாளப்படுத்தி சொல்லுவோம். இப்போ இவர் வந்து கேன்சர் பேஷண்ட், இவர் வந்து அப்படின்னு சொல்லுவோம். அப்படி என்று இல்லாமல் இப்போ அவர் வந்து உண்மையில் அவையலுக்கு அவைகள் ஒவ்வொருத்தரும் வந்து சமூகத்தில் ஒவ்வொரு தனி மனிதர்கள். அவர் வந்து ஒரு ஒரு பிள்ளைக்கு வந்து அப்பாவாக இருப்பார், ஒரு மனைவிக்கு வந்து ஒரு கணவனாக இருப்பார், அல்லது ஒரு கணவனுக்கு வந்து ஒரு மனைவியாக இருப்பார். அவாக்கு அவ வந்து ஒரு பிள்ளைக்கு ஒரு அவாக்கு ஒரு அம்மா அப்பா இருப்பினம், அவருக்கு வந்து நண்பர்கள் இருப்பினம், தொழில் செய்கிற இடத்துல அவரோட சேர்ந்து வேலை செய்கிற ஆட்கள் இருப்பினம். அப்படி வந்து அவரை சுற்றி வந்து அவர் வந்து அவர் வந்து தனியாக இப்போ நாங்கள் வந்து அவர் ஒரு இவர் ஒரு கேன்சர் பேஷண்ட்டுன்னு சொல்லி அப்படி அடையாளப்படுத்த இயலாது. இப்போ நாங்கள் அவை அவியலுக்கு அவியலை சுற்றி வந்து அவியலை சுற்றி யார் யார் இருக்கணும், அவியலுக்கு அவியலுக்குரிய இப்போ ஒவ்வொருத்தருக்கும் மனதில் வந்து ஒரு அம்பிஷன் ஒன்று இருக்கும், நாங்கள் என்ன செய்யணும். ஒவ்வொருத்தருக்கும் அவன் விருப்பங்கள் இருக்கும், நம்பிக்கைகள் இருக்கும், மற்றது வந்து கொள்கைகள் இருக்கும். அப்போ அவைகளை அவையின் அந்த அந்த விருப்பங்கள், நம்பிக்கைகள், கொள்கைகள் அவருக்கு சுற்றியுள்ள அவர் அவர்களுக்கு அவரில் யார் யார் தங்கி இருக்கணும், அதே மாதிரி அவர் யார் யாரில் தங்கி இருக்கிறார், அவற்ற குடும்பத்தின் பேக்ரவுண்ட். இப்போ ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் வந்து ஒவ்வொரு கதை இருக்கும். அப்போ அந்த கதைகளை வந்து நாங்கள் கேட்டு, அதாவது அவரை பற்றி முழுமையாக புரிந்து கொண்டு அவருக்குரிய இந்த வைத்தியத்தை செய்கிறன்றது தான் வந்து அப்போ இந்த முறை வந்து இந்த உலக புற்றுநோய் தினத்தின் வந்து நோக்கம் வந்து என்னென்னு சொன்னால், ஒவ்வொரு நோயாளர்களுக்கும் அவைகிட்ட வந்து இந்த பிரச்சனைகளை வந்து நாங்கள் ஒரு முழுமையாக புரிந்து கொண்டு அவர்களை வந்து ஒரு நோயின் பெயரில் அடையாளப்படுத்தாமல் அவர்களுடைய எல்லா வகையான அவர்களுடைய விருப்பங்கள், அவர்களை சுற்றியுள்ளாக்கள், அவருக்குள்ள தொடர்புகள், எதிர்பார்ப்புகள் எல்லாத்தையும் வந்து புரிந்து கொண்டு அதற்கேற்ற மாதிரி அவர்களுக்கு வந்து சிகிச்சை அளிக்கிறது தான் வந்து இந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு வேர்ல்ட் கேன்சர் டேயின் வந்து தீமாக இருக்குது. அப்போ நாங்கள் இதில் பார்த்தோம்னு சொன்னால், இப்போ உதாரணமாக இப்போ இப்போ ரெண்டு மாதிரியான வழி இருக்குது. ஒன்று வந்து உங்களுக்கு தெரியும், இப்போ நாங்கள் எங்கள்கிட்ட இருக்கிற ரிசோர்ஸ், அதாவது எங்கள்கிட்ட இருக்கிற ஆளணி, பணம், மற்றது வசதிகளை பொறுத்து இப்போ கொஞ்சம் பேருக்கு நல்ல திறமையான ட்ரீட்மெண்ட்டை செய்யலாம், அல்லது கன பேருக்கு ஓரளவுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய வசதியை செய்யலாம். இப்போ முக்கியம் வந்து என்னென்னு சொன்னால், எங்களோட பொதுவாக வந்து ஹெல்த்தை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறேன்னு சொன்னால் கன பேருக்கு எங்களால் குறைஞ்ச காசு இருந்தாலும் அதை வச்சுக்கொண்டு கன பேருக்கு எங்களோட சேவையை வழங்குறது தான் வந்து இதில் வந்து முக்கியமானது. அப்போ இதில் வந்து நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால், இப்போ உண்மையில் நாங்கள் பெருசாக இப்போ ஒவ்வொரு டைம் அந்த அவன் ஸ்டோரிஸை வந்து நாங்கள் கேட்குறதில்லை. ஆனால் அப்படியால் நீங்களும் வந்து ஒரு வைத்தியர்கிட்ட போய்க்கல அவருக்கு வந்து இப்போ தனியாக அவர் சொல்கிறத கேட்குறது மட்டும் இல்லை, அது மட்டும் இல்லை, நீங்கள் வந்து வைத்தியருக்கு சொல்ல வேணும், இப்படி இப்படி எனக்கு பிரச்சனை இருக்குது, இப்படி இப்படி இப்படித்தான் நான் உங்களை பற்றின ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வைத்தியர் சில கேட்காட்டியும் கூட நீங்களாகவே உங்களோட ஸ்டோரியை வந்து சொல்கிறது வந்து உங்களோட ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்து வைத்தியருக்கு உதவி செய்யும். அப்போ நாங்கள் அதில் வந்து நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால், இப்போ புற்றுநோயை வந்து புற்றுநோய் என்றால் என்ன? இப்போ புற்றுநோய் என்று சொல்லி நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால், அதாவது ஒரு நார்மலாக கலங்கள் வந்து என்ன செய்யும்னு சொன்னால், இப்போ நீங்கள் சின்ன பிள்ளைகள் வந்து வளரைக்குள்ள கலங்கள் வந்து அதிகரித்து கொண்டு போகும். இப்போ இந்த ஒரு ஆள் வந்து வளர்ந்து முடிஞ்சிட்டாருன்னு சொன்னால், இப்போ காயங்கள் ஏற்பட்டு ஏற்பட்டதுன்னு சொன்னால் அந்த காயம் வந்து நிரவி, அந்த அதாவது காயத்து மண்டைக்கு ஒரு பள்ளம் ஒன்று வந்துருந்துன்னு சொன்னால் அது நிரவி வந்து திருப்பி நிரவினொன்று அது வளர்றது நின்றுடும். ஆனால் கேன்சரில் என்ன நடக்கும்னு சொன்னால், அதாவது இந்த இப்போ காயம் வரைக்குள்ள அந்த புண் நிரவி வளருது தானே, அதே மாதிரி பிள்ளைகள் வளரைக்குள்ள அவைன்ற கலங்கள் வந்து வளருது தானே. அப்படி வளர்றது வந்து சில இடங்களில் உள்ள கலங்கள் வந்து கட்டுப்பாடு இல்லாமல் தொடர்ந்து வளர்றது, அதாவது தொடர்ந்து பெருகிறது. அப்போ இது இப்படி கட்டுப்பாடு இல்லாமல் பெருகிக்கே என்ன நடக்கும்? இப்போ உதாரணத்துக்கு பார்ப்போம்.
இப்போ உணவு குழாய்க்குள்ள வந்து கட்டுப்பாடு இல்லாமல் ஒரு இடத்துல கலங்கள் வந்து வளர்ந்துன்னு சொன்னால் அதுக்கு வளர்ந்து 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 அந்த உணவு குழாயை மூடி போடும். இப்போ அவருக்கு சாப்பாடு போகாது, சாப்பிடலாம் போகும், அல்லது டாய்லெட்டுக்கு இருக்கலாம் போகும். அதே மாதிரி சுவாச பைக்குள்ள வந்து கட்டுப்பாடு இல்லாமல் கலங்கள் வந்து வளர்ந்துன்னு சொன்னால் அது வந்து அவருக்கு மூச்சு விடலாமல் போயிடும். அதே மாதிரி இப்போ மார்புல வந்து ஒரு கட்டி வந்து அது கட்டுப்பாடு இல்லாமல் வளர்ந்துன்னு சொன்னால் அது வளர்ந்து புண்ணாக்கி அதில் இருக்க கலங்கள் வந்து வேறு இடங்களுக்கு பரவிச்சுன்னு சொன்னால் அந்த அது எங்கெங்கே அந்த பரவின கலங்கள் போகுதோ அந்த இடங்கள்லையும் வந்து கட்டுப்பாடு இல்லாமல் வளர வலிக்கிறோம். அது அப்படி வளர வளரைக்குள்ள அது என்ன செய்யும்னு சொன்னால் என்னென்ன இருக்குதோ அது எல்லாத்தையும் ஒரு ஃபுல் டோசர் வந்து எப்படி ரோட் ரோட்டில் எல்லாத்தையும் இடித்து கொண்டு போகுதோ அது மாதிரி இந்த கலங்கள் வந்து இரத்த குழாய் இருந்தால் இரத்த குழாயை இடித்து ஒட்டையாக்கி ப்ளீட் பண்ணும். சரிதானே? நரம்பு இருந்ததுன்னா நரம்பையும் அமர்த்தி, சரிதானே, உங்களுக்கு வலியை உருவாக்கும். அப்படி தோல் இருந்த தோலுக்கு கீழே ஒரு கட்டி இருந்தேன்னு சொன்னால் அது தோலையும் பிச்சு கொண்டு வளர்ந்து புண்ணாக வரும். இப்போ அப்படி வந்து கட்டுப்பாடு இல்லாமல் வளர்றது தான் வந்து கேன்சர்னு சொல்கிறது. சரியா? அப்போ நாங்கள் இந்த கேன்சரை வந்து என்ன செய்யலை? இப்போ முதலாவது முக்கியம் வந்து கேன்சரை வந்து தடுக்கிறது, அதாவது வர முதலே தடுக்கிறதுக்கு வர முதலே தடுக்கிறதுக்கு வந்து முதலாவது வந்து நல்ல உணவு பழக்கங்கள். சரிதானே? இப்போ உணவு போசணையான சரியான உணவு, சரிதானே? அதாவது போசணை உள்ள உணவாக இருக்க வேணும். மற்றது இந்த இரசாயன பதார்த்தங்கள் சேர்ந்து இப்போ நீங்கள் மெயின் மெயினாக வந்து பார்த்து பார்த்துருப்பீங்க, சில சாப்பாட்டு வகைகளில் வந்து என்ன இருக்கும் கூட இந்த மருந்துகள் அடிக்கிறது, மருந்துகள் அடிக்கிறதால அதில் உள்ள அந்த கெமிக்கல்ஸ் வந்து போகும். அதே மாதிரி இந்த வாகனங்கள் கழிவின கழிவுகள், அதே மாதிரி இந்த கடலுக்குள்ள வந்து இந்த ஈயம் அதுகள் கலக்கிறது, பெட்ரோலிய கழிவுகள், அதில் இந்த ஈயம் போய் அந்த ஈயம் வந்து மீன்களுக்குள்ளால வந்து எங்களுக்கு வரும். அப்படி வந்து சாப்ப மரக்கறிகள், மீன்கள், இறைச்சிகள் அதுகளுக்குள்ளால வந்து எங்களோட நச்சு பதார்த்தங்கள் வந்து எங்களோட சேரைக்கு அதுவும் வந்து கே கேன்சரை உருவாக்கும். அதால் தான் இப்போ இந்த இயற்கை பசலைகள் எல்லாம் வந்து உருவாகின உணவுகளில் வந்து அதுகளுக்குரிய சந்தர்ப்பங்கள் வந்து குறைவு. அதே மாதிரி இப்போ கொழுப்புடைய உடம்பு உடம்புல வந்து கொ உடம்புல பருமன் வந்து அதிகமாக இருந்ததுன்னு சொன்னால் அது கேன்சருக்குரிய ரிஸ்க்கை வந்து அதிகரிக்க போகுது. அதே மாதிரி உடற்பயிற்சி, அதாவது ஹெல்த்தியாக இருக்கணும் உடற்பயிற்சி. மற்றது பழக்க வழக்கங்கள். இப்போ பழக்க வழக்கங்கள்னு சொன்னால் இப்போ இப்போ புகைப்பிடிக்கிறது, வேப் பண்ணுறது, மற்றது ஆல்கஹால் பாவை குடிக்கிறது, அப்படியான இதுகள் வந்து உங்களுடைய கேன்சருக்குரிய ரிஸ்க்கை வந்து அதிகரிக்க போகுது. அப்போ இப்படியான பழக்க வழக்கங்களை நாங்கள் இயலுமான அளவுக்கு தவிர்ப்பதன் மூலம் அந்த கேன்சர் வார சந்தர்ப்பங்களை குறைக்கலாம். அதை விட சில பேருக்கு வந்து அது வந்து பரம்பரையாக ஜீனிலேயே இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு இப்போ ஒரு நா நாற்பது வயசுக்குள்ள ஒரு ஒரு குடும்பத்தில் யாருக்காவது மார்பு புற்றுநோயோ அல்லது குடல் புற்றுநோயோ அல்லது தைராய்டு புற்றுநோயோ அப்படி ஏதாவது ஒன்று இருந்ததுன்னு சொன்னால் அந்த புற்றுநோய்க்குரிய அந்த ஜீன் வந்து இப்போ பிள்ளைகளுக்கும் அடுத்த பரம்பரையில் வந்து கடத்தப்படக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குது. இப்போ அப்படியான ஆட்களுக்கு வந்து இப்போ ஒரு கட்டிக்குரிய அறிகுறியும் இல்லாட்டியும் கூட இந்த ஜீன் வந்து ஜீனை வந்து அதாவது டிஎன்ஏ டெஸ்ட், அதாவது ஜீனை வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்து அவைக்கு கேன்சர் வரக்கூடிய ஜீன் இருக்கும் என்று சொன்னால் நாங்கள் என்ன செய்வோம் என்று சொன்னால் அவைகளுக்கு வெள்ளனவே அதுக்குரிய ட்ரீட்மெண்ட். இப்போ சில நேரம் இப்போ டெஸ்ட் பண்ணி பார்த்து மார்பு புற்றுநோய் வர்றதுக்குரிய ஜீன் இருக்குது என்று சொன்னால் சில பேருக்கு முதலே வந்து மார்பு வந்து அகற்றுவது, நார்மலாக இருக்கிற மார்பை அகற்றி அதுக்குரிய செயற்கை மார்பு வந்து போடு போடுறது. இப்போ அப்படியான இதன் மூலம் அது வந்து தடுத்து, அதாவது கேன்சர் வர முதலே தடுக்கிறது. அடுத்தது வந்து வெள்ளனை கண்டுபிடிக்கிறது. இப்போ எந்த கேன்சரும் வந்து மிகவும் முதலே கண்டுபிடிச்சிட்டோம்னு சொன்னால், அதாவது சின்ன கேன்சர் வந்து எப்பயும் ஒரு கிளம் ஒரு கிழமை இருக்கும். அப்போ அது தெரியவே தெரியாது. அப்போ ஒரு கிழம் வந்து பிரியக்க ரெண்டு கிழமாக வரும். இப்போ இந்த ரெண்டு கிழமும் வந்து ஒவ்வொன்றும் ரெண்டு ரெண்டாக பிரிஞ்சுன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், அதாவது ஸ்கொயரில் வந்து பெருகி கொண்டு போகும். அப்போ அப்படி பெருகி பெருகி கொண்டு போய்க்க ஒரு நிலையில தான் உங்களுக்கு தெரிய வலிக்கிறோம். தெரிய வலிக்க அது நியாயமான அளவுக்கு பெருஞ்சிடும். அப்போ எங்களுக்கு எங்களோட உடம்புல வந்து உணர்கிற அளவுக்கு கட்டியாக வரைக்கலையோ இல்லை அது அறிகுறிய தென்படத்தேக்கையோ அதுக்கு வந்து கன நேரம் எடுக்க போகுது. ஆனால் அதுக்கு முதலே பல்வேறு வழிமுறைகள் இருக்குது. ஸ்க்ரீனிங்னு சொல்கிறது. இப்போ ஸ்க்ரீனிங்னு சொன்னால் இப்போ மார்பு புற்றுநோய்க்கு வந்து மெமோகிராம் பரீட்சணை செய்து பார்த்தா வெள்ளனை கண்டுபிடிக்கலாம். அதே மாதிரி குடல் புற்றுநோய்க்கு வந்து அந்த கேமரா விட்டு பார்க்குறேன்னு சொல்லி நம்ம கொலோனோஸ்கோப்பி செய்தால் வந்து அதை வந்து நாங்கள் வெள்ளனை கண்டுபிடிக்கலாம். அதே மாதிரி இப்போ ஓவரி, அதாவது சூழ் இந்த சூழ் சூளப்பை, இந்த சூளை கட்டிகள், கர்ப்பப்பை அதுகளுக்கு வந்து நாங்கள் ஒரு பிளட் டெஸ்ட், ஹோமோன் டெஸ்ட் செய்து பார்க்கலாம். அப்போ அப்படி வந்து செய்ய அதே மாதிரி இந்த பெப்சிமியர்ன்னு சொல்கிறது, இந்த இது குடல் வாய்ன்னு கர்ப்பப்பை வாய் புற்றுநோய். அப்போ அதுக்கு அப்போ அப்படி வந்து நாங்கள் கண் செய்யல அதை நாங்கள் சரியான வெள்ளனவே, அதாவது ஏர்லி ஸ்டேஜிலேயே வந்து அதை நாங்கள் கண்டுபிடிக்கலாம். அப்படி ஏர்லி ஸ்டேஜில் வந்து கண்டுபிடிக்க வந்து அதை ட்ரீட் பண்ணினா அதை வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து அதாவது நோயை வந்து இல்லாமல் செய்யலாம், அதாவது கியூர் பண்ணலாம்னு சொல்கிறது. இப்போ கியூர் பண்ணக்கூடிய சான்ஸ் இருக்கும். அதே நேரம் நீங்கள் அதை விட்டு அது பெருசாக வளர்ந்துட்டுதுன்னு சொன்னால் அது வந்து ஒரு இடத்துலேருந்து மற்ற இடங்களுக்கு, அதாவது இப்போ மார்பு புற்றுநோய் என்று சொன்னால் ஈரலுக்கு, குடலுக்கு, அப்படி வேறு இடங்களுக்கு பரவும். தைராய்டு புற்றுநோய் என்று சொன்னால் மூளைக்கு, ஈரலுக்கு, சுவாச பைக்கு பரவும். அப்படி அது வேறு இடத்துக்கு பரவிட்டுதுன்னு சொன்னால், அல்லது வந்து அது வந்து இப்போ ரத்த மூட்டம் பரவலாம், அல்லது இந்த நிணநீர் கலங்கள், அதாவது இந்த நிறையன்னு சொல்லுவோம், அதுக்கு மூலம் மூலமாக பரவிட்டுதுன்னு சொன்னால் அதை ட்ரீட் பண்ணுறது கஷ்டம். இப்போ நாங்கள் அந்த கட்டியை ரிமூவ் பண்ணி இப்போ வந்து இந்த ரேடியேஷன், அதாவது கரண்ட் கொடுக்க பிடிக்கிறேன்னு சொல்லுவீங்க, மற்றது இன்ஜெக்ஷன், கீமோதெரப்பி அப்படி செய்தாலும் கூட அது வந்து திருப்பி வாரதுக்குரிய சான்ஸ் வந்து கூட. இப்போ அப்போ முதலாவது வந்து ப்ரிவென்ஷன், உங்களுக்கு தெரியும், இந்த எக்ஸசைஸ், சாப்பாடு, பழக்க வழக்கங்கள். அடுத்தது வந்து ஏர்லி டிடெக்ஷன், ஸ்க்ரீனிங். இப்போ ஸ்க்ரீனிங் பண்ணி பார்க்குறது, இருக்கிறதுக்குரிய என்ன சான்ஸ் இருக்குதான்னு சொல்லி ஸ்க்ரீனிங் செய்து பார்க்குறது. அப்படி ஸ்க்ரீனிங் செய்து கண்டுபிடி கண்டுபிடிச்சால் இது ரெண்டையும் செய்தால் வந்து நாங்கள் இது ரெண்டையும் வந்து நாங்கள் சரியாக செய்வோம் என்று சொன்னால், நாங்கள் இயல்பான அளவுக்கு என்ன செய்யலாம்னு சொன்னால் இந்த கேன்சர்ன்ற அளவை வந்து குறைக்கலாம். அதுவும் இல்லாமல் போயிட்டுன்னா அடுத்த ஸ்டெப் வந்து ட்ரீட்மெண்ட். இப்போ ட்ரீட்மெண்ட்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், ஒன்று வந்து சர்ஜரி, அதாவது எல்லாத்துக்குமே சர்ஜரி இல்லை. உதாரணமாக இரத்த புற்றுநோய் என்று சொன்னால் ஆப்ரேஷன் செய்கிற இல்லை, அதுக்கு ஹீமோதெரப்பி, அதாவது இன்ஜெக்ஷன். இப்போ சர்ஜரி என்ற ஒரு ஆப்ஷன் இருக்குது, மற்றது ஹீமோதெரப்பி என்று இருக்குது, மற்றது ரேடியோதெரப்பி, அதாவது கரண்ட் பிடிக்கிறேன்னு சொல்லுவேன், கரண்ட் பிடிக்கிறேன்னு சொல்லுவேன். அப்போ அப்படி செய்யலாது. அப்போ சில ஓமோன் தெரப்பி, அதாவது சில ஓமோன்களுக்கும் வந்து இப்போ சில ஓமோன்களில் தங்கி இருக்கிற புற்றுநோய்கள் வந்து ஓமோன் தெரப்பி கொடுத்த சில மார்பு புற்றுநோய்கள் வய வாரக்கோ அல்லது கர்ப்பப்பை புற்றுநோய்களோ சில இதில் வந்து ஓமோன் தெரப்பியால் ட்ரீட் பண்ணலாம். அப்போ அப்படி ட்ரீட்மெண்ட்டுக்கு பிறகு இப்போ எது நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், சில பேருக்கு இப்போ ட்ரீட்மெண்ட் செய்ய இயலாத நிலைக்கு போயிருக்கும். ட்ரீட்மெண்ட் செய்தும் அவருக்கு பிரயோசனம் இல்லை. இப்போ ட்ரீட்மெண்ட் செய்கிறதுக்குல வர்ற நன்மை வந்து ட்ரீட் ஆப்ரேட் அந்த ட்ரீட்மெண்ட் செய்கிறதால வார நன்மை வந்து ஆப்ரேஷன் ட்ரீட்மெண்ட் செய்யாமல் இருக்கிறதால வர இதிலும் பார்க்க பிரயோசனம் இல்லைன்னு சொன்னால், சில நேரம் நாங்களே அவைக்கு இந்த நோவுக்குரிய மருந்துகள் அதில் கொடுத்து நான் சில நேரம் ஒன்றும் செய்யாமல் விடுறதுக்குரிய சந்தர்ப்பங்களும் இருக்குது. மற்றது அதாவது இப்போ அப்படி ட்ரீட்மெண்ட் செய்த பிறகும் நாங்கள் அவையில் தொடர்ந்து சோதிச்சோம். இப்போ உதாரணமாக குடலில் ஒரு கட்டி ஒன்று இருந்ததுன்னு சொன்னால் அந்த கட்டியை கட்டினா பிறகு நாங்கள் திருப்பி கேமரா விட்டு பார்த்து பிளட் டெஸ்ட் பண்ணி திருப்பி ஏதாவது வருதா, இப்போ ஒருக்கா வந்த வரைக்கும் திருப்பி வர்றதுக்குரிய சான்ஸ் வந்து கூட, அப்போ திருப்பி வருதான்னு சொல்லி நாங்கள் சோதித்து பார்ப்போம். அப்போ அந்த இவ்வளவும் வந்து இந்த கேன்சர் அவேர்னஸ், அதாவது கேன்சர்ண்டா என்ன, கேன்சரில் என்னென்ன மாதிரி ஸ்டெப்ஸில் வந்து நாங்கள் அதை தடுக்கிறதுக்கு பார்க்குறோம், அப்படி தடுக்க முடியலைன்னு சொன்னால் எப்படி ட்ரீட்மெண்ட் செய்கிறோம், ட்ரீட்மெண்ட் செய்த பிறகும் அவைகளை ஃபாலோ அப் பண்ணி என்ன விஷயங்கள் நாங்கள் செய்ய வேணும் என்றதை பற்றி நான் உங்களுக்கு ஒரு அறிமுகமாக சொல்லியிருக்கிறேன். அப்போ இதில் வந்து நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இப்போ இப்போ இலங்கையில் வந்து நாங்கள் பார்ப்போம். இப்போ இலங்கையில் வந்து பொதுவாக இப்போ ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஸ்டாட்டிஸ்டிக்ஸை நீங்கள் எடுத்து பா தரவுகளை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இலங்கை முழுவதும் முப்பத்தி மூவாயிரத்தி நூற்றி நாற்பத்தி மூணு பேருக்கு வந்து கேன்சர் வந்து புதுசாக கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதே நேரம் பத்தொன்பதாயிரத்தி நூற்றி நாற்பத்தஞ்சு பேர் வந்து கேன்சர் மூலம் இறந்திருக்கணும். அப்போ அதில் வந்து நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் அதில் பெண்களில் வந்து மிகவும் அதிகமாக இருக்கிற கேன்சர் வந்து முதலாவது வந்து மார்பு புற்றுநோய், அடுத்தது வந்து இது சர்விக்ஸ், அதாவது சர்வைக்கல் புற்றுநோய் என்று சொல்கிறது, அதாவது இந்த இது கர்ப்பப்பை வாய் புற்றுநோய். அதுக்கு பிறகு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் கர்ப்பப்பை புற்றுநோய், அதுக்கு பிறகு அவையில் கொமனாக இருக்கிறது வந்து தைராய்டு புற்றுநோய். ஆண்களில் நீங்கள் அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் வாய் சம்பந்தமான புற்றுநோய் வந்து கூட இருக்கும். அடுத்தது வந்து நெஞ்சு சுவாச புற்றுநோய், அடுத்தது வந்து குடல் சம்பந்தமான புற்றுநோய். அப்போ இதில் வந்து இந்த ஆகலும் அதிக அளவில் இறப்பை ஏற்படுத்துகிற புற்றுநோய்கள் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் முதலாவது சுவாசப்பை புற்றுநோய் தான் அதிக அளவு இறப்பை ஏற்படுத்துகிற புற்றுநோய். அடுத்தது வந்து மார்பு புற்றுநோய், அடுத்தது வந்து இந்த இரு இந்த களம், அதாவது இந்த வாய்க்கும் இறப்பைக்கும் இடையில உள்ள உணவு கால்வாய் களத்தில் உள்ள புற்றுநோய், அதுகள்தான் வந்து அதிக அளவிலான இறப்புகளை ஏற்படுத்த போகுது. அப்போ நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தில் ஒரு ஆளுக்கு வந்து பொதுவாக நீங்கள் பார்த்தீங்கன்னா டோட்டல் இப்போ இலங்கையில் உள்ள சனத்தொகையில் எடுத்துக்கிட்டால் ஆயிரம் பேரில் ஒரு ஆளுக்கு வந்து கேன்சர் வந்து இருக்கிறதுக்குரிய சான்ஸ் வந்து இருக்கும். ஆனால் ஒரு ஆளுக்கு ஒரு ஒரு தனிப்பட்ட ஒரு ஆளுக்கு அவற்றை லைஃப்பில் வந்து இப்போ கேன்சர் வர்றதுக்கு வந்து எவ்வளவு சான்ஸ் இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு பதினோரு தசம் ரெண்டு வீதம் சான்ஸ் இருக்குது. அப்போ இதில் வந்து எந்த கேன்சர் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா மா பெண்களில் வந்து மார்பு புற்றுநோய் தான் கூடான்னு சொல்லி, இப்போ மார்பு புற்றுநோய் தான் எல்லா பெண்களில் உள்ள எல்லா புற்றுநோயிலையும் வந்து இருபத்தஞ்சி வீதம் அதுதான் அதிகம் கூடினது. அதே மாதிரி ஆண்களில் வந்து வாய் வாய்வழி புற்றுநோய் அதில் வந்து அது வந்து கிட்டத்தட்ட பன்னெண்டு பதிமூன்று வீதம் வந்து இருக்கும். அப்போ இதில் வந்து நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இப்போ இப்போ இந்த மா கேன்சரை தடுக்கிறதுக்கு வந்து இல்லை இலங்கையில் வந்து இப்போ அதுக்குரிய அமைப்புகள் இருக்குது. அதாவது இந்த கேன்சர் ஆர்கனைசேஷன். இப்போ இதில் வந்து எங்கட யாழ் மருத்துவ பீடமும் வந்து என்ன செய்யுதுன்னு சொன்னால் அதில் தன்னால் ஆன பங்களிப்பை செய்து இந்த கேன்சரை வந்து ப்ரிவென்ஷன், அதாவது கேன்சரை எப்படி தடுக்கிறதுக்குரிய அறிவுறுத்தல்களையும், மற்றது ஸ்க்ரீனிங், அதாவது வெள்ளனை கண்டுபிடிக்கிறதுக்குரிய இதையும் வந்து அதாவது நடவடிக்கையை செய்கிறதுக்காண்டியும் தன்னுடைய ஒத்துழைப்பை வழங்குது. அதாவது இந்த புலம்பெயர்ந்த நாடுகளில் உள்ள எல்லா யாழ் மருத்துவ பீட தில கற்ற வைத்தியர்கள் எல்லாரும் வந்து ஒரு ஜேஎம்எஃப்ஓஏ ஓவர்சீஸ் அலுமினாய் அது வந்து என்ன செய்யுதுன்னு சொன்னால் ஃபண்டு, அதாவது நிதியை சேகரித்து அந்த நிதி மூலமாக அவைகள் ரெண்டு புற்றுநோயை வந்து மெயினாக வந்து பார்க்கணும். அதாவது ஒன்று மார்பு புற்றுநோய், அடுத்தது வந்து வாய்வழி புற்றுநோய். இந்த ரெண்டு புற்றுநோயையும் வந்து வடக்கு கிழக்கில் வந்து அதை ஸ்க்ரீன் பண்ணி அவைகளுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்குரிய வழிவகைகளை செய்யணும். அதுக்கு வந்து இப்போ அவைகள் முதலாவதாக இந்த வருஷம் வந்து என்ன செய்ய போயிடணும்னு சொன்னால், கிளிநொச்சி மாவட்டத்தில் ஒவ்வொரு ஒரு கிராமங்களுக்கும் போய் அங்கே உள்ள ஆட்களை வந்து ஒரு கேம்பிள் சென்டருக்கு கூப்பிட்டு அவைகள் என்ன செய்ய போயிடணும்னு சொன்னால், அவைகள்கிட்ட இந்த கொஷனேர் மாதிரி கொடுத்து கேள்விகள் கேட்டுட்டு பேருந்து அவைகளை சோதித்து புற்றுநோய்க்குரிய அறிகுறிகள் இருந்து அவைகளை அதுக்குரிய தகுந்த வைத்தியர்கிட்ட அனுப்புறதுக்குரிய வழிவகைகளை வந்து செய்ய போயிடும். இப்போ இந்த வருஷத்துக்கு வந்து அவைகள் எங்கே தொடங்கினோம்னு சொன்னால் முதல் கிளிநொச்சி மாவட்டம். அப்போ அதில் நீங்கள் கிளிநொச்சி மாவட்டத்தில் இருக்கிற மக்கள் வந்து இந்த சேவையை வந்து பயன்படுத்தி உங்களுக்குரிய இந்த ஸ்க்ரீனிங் கே கேன்சருக்குரிய அதாவது அவைகள் கேன்சருக்கண்டு ஸ்க்ரீனிங் செய்கிறது மட்டும் இல்லாமல் அதில் வந்து அவைகள் நீங்கள் அதில் வரைக்குள்ள மற்ற மற்ற விஷயங்களையும் கூட நீங்கள் அவைகளோட கதைக்கலாம். அவைகள் அதை மற்ற விஷயங்களையும் ஆனால் பார்ப்பினம். அப்போ மெயினாக வந்து அவைகள் மார்பு புற்றுநோய், வாய்வழி புற்றுநோய்க்குரிய பிரச்சனைகளை வந்து அவைகள் அந்த கேன்சர் சம்பந்தமான சர்ஜன்ஸ், மற்றது இந்த ஒன்காலஜிஸ்ட்னு சொல்கிறது, மற்றது இந்த பல்லு சம்பந்தமான டென்டல் டாக்டர்ஸ் எல்லாரோடையும் சேர்ந்து தான் வந்து அதை செய்யணும். அப்போ முக்கியமாக இந்த கிளிநொச்சியில் உள்ள ஆட்கள் இந்த வருஷம் அந்த சேவையை வந்து பெற்றுக்கூடியதாக இருக்கும். நான் வந்து ஜேஎம்எஃப்ஏ யூகே, அதாவது யூகேயில் உள்ள பழைய மாணவர்கள் சங்கத்தில் வந்து அதாவது அசிஸ்டன்ட் செக்ரட்டரியாக இருக்கிறேன். இப்போ நாங்களும் வந்து இது சம்பந்தமான நடவடிக்கைகளில் வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். அதால் தான் நான் முக்கியமாக வந்து உங்களுக்கு இந்த சிறப்பு காணொலியை வந்து போடணும்னு யோசிச்சு நான் என்னென்னு சொன்னால், இது உங்களுக்கு ஒரு தக பிரியோசனமான தகவலாக இருக்குமென்னு நினைக்கிறேன்.
உங்களுக்கு ஏதாவது சம்மந்தமான கேள்விகள் இருந்தால் கொமெண்டில் போடுங்க. நாங்கள் அது சம்பந்தமாக அடுத்த முறை வீடியோ வரைக்கும் நான் அது சம்பந்தமான பதில்களையும் உங்களுக்கு சொல்லுவேன். உங்களுக்கு இந்த காணொளி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து உங்களுக்கு இந்த மருத்துவ தொடர் வந்து உங்களுக்கு காணொளியாக நான் வெளியிடுவேன். ஓகே, நன்றி, வணக்கம்.